ஓ காடு கவிதை சிங்கம் புலி கரடி மொயில் எல்லாம் பிடிச்சி வருவாங்க சரி உன்னை பார்த்தா சின்ன பிள்ளையா இருக்க நீ வயசுக்கு வந்தியா வரலையாடி ஓ வந்து வராம இருக்கு சரி வயசுக்கு வந்து வராம இருக்க கல்யாணம் ஆயிருச்சா கல்யாணம் பண்ணிட்டியா என்ன துன்பு பட்ட முண்ட நீ வயசுக்கே வரல எப்படி கல்யாணம் பண்ண ஓ வந்து வராம இருக்க எப்படி கல்யாணம் பண்ண உனக்கு ரெண்டு புருஷனா ஆனா சிவா பாரு கேல ஏ புள்ளை வயசுக்கே வரலையாம ஒரு புள்ள ஒரு நாள் ஒன்னு கட்டிக்கிட்டு தான் ஒன்னு ஒட்டிக்கிட்டுதான் எப்படி இந்த கார்த்திகை மாசம் மழை பெய்யுது இதனால தான் மழை பெய்ய மாட்டேங்குது சரி உன் புருஷ கட்டிக்கிட்டானு ஒட்டிக்கிட்டானு வேட்டைக்கு போயிருக்காங்க வேட்டைக்கு போய் காடை கவிதை மொயில் எல்லாம் முடிச்சு வருவாங்க கரடி புளி முடிச்சு வருவாங்களா உங்க கரடி புளி முடிச்சு வந்தா இல்ல என்ன வேட்டையில முடிச்சு வருவாங்களா இல்ல கை பழக்கமா வேட்டில புடிச்சு வருவாங்க கை பழக்கமா ஓ வேட்டில புடிச்சு வருவாங்க சரி சரி ஓ பேர் என்ன ஓ அமுக்குறானியா ஓ பேர் சரி அமுக்கலாமா ஏன்டி இப்படி சொல்றமா ஓ உங்க குளத்துக்கு ஏத்துக்காது சரி உங்க குளம் என்ன ஒரு பத்து லாரி ஐம்பது லாரி மண்ணு கொட்டலாமா எப்படி ஏத்துக்குதாங்கிற

சரி ஓ தங்கச்சி இவெல்லாம் அக்காவா தங்கச்சியா அக்கா ஓ நீ சின்ன புள்ள ஆமா சார் சரி உங்க அக்கா கிட்ட கொடு பாப்பா அடி சாமி அடியா குட்ட குரத்தி அரே சாமி அது வர உன் தங்கச்சியா ஆமா சாமி சரி உன் பேர் என்ன அரே சாமி தூக்குறாரு தூக்குறாரியா எங்க தூக்கு வாப்பா அரே சாமி ஏ பசுபதி ஆ தூக்குற மைக்கில பேசு தூக்குறானே என்ன தூக்குறானே தெரியா आमा वा आमा हाँ तू कराने ना तू कराता ना तेरी है आमा ये तू की पार बापा में अरे जाने पैर सोने जाने आप डेरा दो का कुड़ा था चारी आर तो दे चारी आधा लोग बैठ बाद वो आम पैर तू कराने आधी यार उनको क्या वा अम्मा वा अम्मा जाने वो अम्मा वंग अम्मा पैर है ना अरे जाने सुनीता अरे

ஏண்டி வேணாங்கிற ஏய் ஒரு நாளைக்காவது வாங்கி கொடுக்கறானே வேண்டாம் சாமி அட வச்சிக்காடி ஒரு நாளைக்காவது வேண்டாம் சாமி ஆ மதரக்கே போயே வந்தியா ஏ மச்சானே மல்லிகை போ வாங்கி வந்தியா அட மதரக்கே போயே வந்தியா ஏ மச்சானே மல்லிகை போ வாங்கி வந்தியா ஏ மதரக்கே போயே வந்தியா ஏ மச்சானே i love i got a good one. தெரியுமா இருக்காங்க இவங்கள பார்க்கும் எப்படி இருக்கா எப்படி எல்லாம் இருக்கா அண்ணா நாடு அழகா அண்ணா நாடு அழகா அழகா நான் உடைய அழகா சின்ன

yeah

கொருத்தே அடியே குட்டா கொருத்தே ஏ உன் வீட்டுக்காரரை கூப்பிடலாமா ஏ மாச்சா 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 அரியாளி அவரி அவளி அவரி அவளி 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 அவரி அவரி அவளி அவளியா ஆஹ் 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 அரியாய் அரியா ஆ ஆரியா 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 ஆ டே டா டே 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 ட ஆஹ் அஜா ஆஹ் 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 அடா டாடா அரே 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 ரஹோ

புரிய இருக்குற இருக்கிறத ரெண்டு பேர் அவங்களே போயிருக்க ஏய் ஏ புடிச்சா சொன்னதா நீ தானே வளர்க்கவா கை பிளக்கமாலவா ஏடா கரடி பாத்துக்கிட்டு இருக்குது சொன்னபடி கேக்குறியா போட போட எங்க ஏ குறவா எங்க குறைவா என்ன தருவாங்க புடா இரு புடா புடா கோரா இருந்து புடி புடா காளியா புடா காளியா காளியா நீ என்ன பண்ற ஏண்டா இங்க வாடா வாடா இங்க டேய் யாத்ரா வர கோட யாத்ரா யாத்ரா புளியன் காளியா மேல யாத்ரா யாத்ரா ஏ காளி சொன்னபடி கேக்குதானே சொன்னபடி கேக்குமா கேக்கியா கேப்பியா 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 போடா கே தெனா